தாவரங்களில் உள்ள நுண்ணூட்ட சத்துக்கள். ஒன்று அத்தி இரும்புச்சத்து. இரண்டு அம்மான் பச்சரிசி வெள்ளிச்சத்து. மூன்று அக்ரஹாரம் செம்புச்சத்து. நான்கு ஆத்தி இரும்புச்சத்து தாமிரச்சத்து. ஐந்து ஆவாரம் செம்புச்சத்து. ஆறு ஆரைக்கீரை இரும்புச்சத்து. ஏழு ஆவாரை ஆடாதொடா கற்றாழை தாமிரச்சத்து. எட்டு ஊமத்தை இரும்புச்சத்து உப்புச்சத்து. ஒன்பது எட்டி இரும்புச்சத்து கந்தகச்சத்து. பத்து எள்ளு கடுகு கந்தகச்சத்து. பதினொன்று கத்திரிக்காய் மெக்னீசியம். பனிரெண்டு கரிசலாங்கண்ணி தங்கச்சத்து வெள்ளிச்சத்து. பதிமூன்று கருவேப்பிலை இரும்புச்சத்து. பதினான்கு கீழாநெல்லி காரியச்சத்து. பதினைந்து கோபுரந்தாங்கி தங்கச்சத்து. பதினாறு கோவைஇலை கால்சியம் பாஸ்பரஸ் போரான் இரும்புச்சத்து. பதினேழு சங்கு நாராயணசஞ்சீவி சுண்ணாம்புச்சத்து செம்புச்சத்து. பதினெட்டு செந்தொட்டி செம்புச்சத்து கந்தகச்சத்து. பத்தொன்பது தும்பை செம்புச்சத்து. இருபது துத்தி கால்சியம். இருபத்து ஒன்று தூதுவளை ஈயச்சத்து. இருபத்தி இரண்டு நன்னாரி இரும்புச்சத்து. இருபத்து மூன்று நிலவாகை தங்கச்சத்து கந்தகச்சத்து ஈயச்சத்து. இருபத்து நான்கு பற்பாடகம் கந்தகச்சத்து. இருபத்து ஐந்து பிரம்மத்தண்டு தங்கச்சத்து. இருபத்து ஆறு பிரண்டை உப்புச்சத்து. இருபத்தி ஏழு புதினா இரும்புச்சத்து. இருபத்தி எட்டு பெருந்தும்பை தங்கச்சத்து. இருபத்து ஒன்பது பொன்னாங்கண்ணி இரும்புச்சத்து ஈயச்சத்து செம்புச்சத்து. முப்பது மணத்தக்காளி இரும்புச்சத்து கால்சியம் சத்து. முப்பத்து ஒன்று முசுமுசுக்கை சுண்ணாம்புச்சத்து தாமிரச்சத்து. முப்பத்தி இரண்டு முருங்கை இரும்புச்சத்து. முப்பத்து மூன்று வெள்ளை அருகு ஈயச்சத்து சுண்ணாம்புச்சத்து உப்புச்சத்து. முப்பத்து நான்கு வெண்டைக்காய் அயோடின். முப்பத்து ஐந்து நுணா தாமிரச்சத்து. அன்பர்களே, vallalar சொன்னாரே, உடம்பு சுகமா இருக்கணும், உடம்பு சுத்தமா இருக்கணும், அப்போதான் ஆன்மா ஒளி வெளிச்சம் பார்க்க முடியும். ஆனா நாம என்ன பண்றோம்? சாமான்யமா சாப்பிடுற புலால் வெறுமனே ரசனைக்கு மட்டும் போகிற காய்கறிகள். ஆனா அதுக்குள்ள ஒவ்வொன்னுலையும் இறைவன் போட்டிருக்கும் நுண்ணிய சத்துக்கள் இருக்கே, அதுதான் நம்ம உயிருக்கு தேவையான ஆன்மீக தீபம் மாதிரி. பாருங்கோ, அத்தி மரம், அதுல இரும்பு சத்து நிறைய இருக்கு. ரத்தம் பசுமையா ஓடணும், சோர்வே இல்லாம இருக்கணும் என்றால் அத்தி உங்களுக்கு நெருங்கிய தோழன். ஆத்தி, ஆவாரம், ஆரைக்கீரை இவைகளெல்லாம் கூட இரும்பு சத்து தான் தருது.
இரும்பு சத்துன்னா உங்க உடம்புக்குள்ளே ஆன்மீக வெப்பம், உயிர் சக்தி அதிகமா எரியுது. அம்மான் பச்சரிசி வெள்ளிச்சத்து நிறைய. அந்த ஒளிச்சத்து தான் நம்ம மனசுக்கு குளிர்ச்சி தருது. வள்ளலார் சொன்னாரே, மனசு சாந்தமா இருந்தாதான் ஆன்மா ஜோதி பளிச்சிடும் என்று. கரிசலாங்கண்ணி, கோபுரந்தாங்கி, பெரும்தும்பை தங்கச்சத்து நிறைய. தங்கம் வெளியில் பிரகாசம் தருது. உடம்புக்குள்ள தங்கச்சத்து ஆன்மீக பிரகாசத்துக்கு அடிப்படை. பொன்னாங்கண்ணி, புதினா, கருவேப்பிலை எவ்வளவு சிம்பிளா இருக்கிறது பாருங்க. ஆனா எல்லாமே இரும்பு சத்து தருது. இந்த சத்துக்கள் தான் நம்ம உயிரை தூக்கி நிறுத்துறது. முருங்கை, மணத்தக்காளி, வெண்டைக்காய் கால்சியம், அயோடைன் மாதிரி சத்துக்கள் தருது. இந்த சத்துக்கள் உடம்புல எலும்பு, நரம்பு, குருத்து எல்லாம் சரியா இயங்கணும் என்பதுக்கான அத்தியாவசியம். வள்ளலார் சொன்னாரே, உடம்பு நலமில்லாமல் ஆன்மீக நலம் வராது. அதனாலே சைவம் பண்ணுங்க, தாவரங்களை நேசிங்க, அதுதானே ஆன்மீகத்தின் அடிப்படை. அன்பர்களே, தாவரங்கள் ஒவ்வொன்னும் இறைவன் அருளின் சிறு விளக்கு மாதிரி. அவற்றுக்குள்ள உள்ள நுண்ணிய சத்துக்கள் அது சும்மா உடம்புக்கு மட்டுமில்ல, ஆன்மா ஒளி பெறவும் உதவும். எனவே வள்ளலார் சொன்னது போல அன்பே சிவம், உயிர்களை கொல்லாம தாவர சத்து கொண்டு ஆன்மீக பாதையில் நடை போடுவோமே.